உள்ள வந்தா தூக்கி போட்டு நக்கி போடுவேன் ஏய்.
ஏய்,
நரி நரி போடுவேன். அண்ணா, உனக்கு எம்மாண்டு கத்திக்கிறேன் 26 வருஷத்துக்கு மேல. ஏதோ கண்ணடிப்பியா?
அண்ணா அருமையா உனது பொன்னான வாய் திறந்து வாய் தாம்பலம் அழகா அண்ணா போர்களுக்கு.
ஆமா, நீ போய் 4 மணி செத்து போ.
ஆமா, டேய், டேய், டேய்.
வென்று வா, வென்று வா.
ஏய், சாதனை சாதனை புரிஞ்சிட்டு வா.
சாதனை புரியா?
சாதனை பொறி. நாய் வேற ஊதுது.
வர்ற நாய் வர ஆயிடுச்சா?
ஜங்கு பிடிக்குது மகாராஜா நம்மளை பார்த்து.
டேய் டேய், வாய் என்ன வாய், அந்த நாய் ஆகி விட்றா.
ஏய், வாய் தாம்பலம் கம்பீரமா சொல்லு.
ஓ ஆ
4 பையில செத்து போய்.
அண்ணா என்னுடன் அரசு செய்ய.
ஐயோ ஐயோ நான் வந்துட்டுங்கண்ணா.
இவன் கதை என்ன சொல்றான்?
ஆ ஆ
கம்பீரமா ஒரு வாய் தாம்பலம் விடுறான்னு.
ஆமா
ஒரு கம்நாட்டி என்ன பண்ணான், மரத்துல ஏறி என்ன பண்றான், நுனி கலையிலிருந்து அடிகளை வெட்டுறான்.
ஆ ஆமா, மோன மாத்தம்னா அடிக்கடி வெட்டுறான்.
அடிகளை வெட்டுறான்.
ஆமா
அப்படி அடிகளை வெட்டும் பொழுது உலகத்தை பார்த்து போகும் பொழுது கைலாயும் பார்வதியும் பரமனும் இந்த கம்நாட்டி இப்படி வெட்டுறானே கீழே விழுந்துருவானே என்று பார்வதா என்ன செய்தது, இப்படி வெட்டாதரா, இந்த புறம் இருந்து வெட்டுறான்னு சொல்றாங்க
ஆ ஆ ஆமா, இறங்கி அப்புறம் வெட்டா. ஆ
என்று சொல்ல வேண்டும் என்று பரமனிடம் உரைத்தது.
ஆ ஆ
பரமன் பார்த்தார், பார்வதா நீ சென்றாலும் முடியாது, நான் சென்றாலும் அவனை காப்பாற்ற முடியாது என்று இரண்டு பேர்களுக்கும் வாக்குவாதம்.
ஆமா, முடியாது. ஆ
சரி, நமக்குள்ள சண்டை வேணாம், அவன் மரம் வெட்டுட்டோம், கீழே விழும் பொழுது அம்மான்னு கூப்பிட்டா நீ போய் அவனுக்கு காப்பாத்து, அப்பா அப்படின்னா அவனுக்கு நான் சென்று அவனுக்காக நான் காப்பாற்றுறேன் என்று இரண்டு பேரும் பேசியிருக்க, அவன் மரம் வெட்டி முடிக்க அவன் கீழே விழும் பொழுது அம்மானு கூப்பிடல, அப்பான்னு கூப்பிடல, ஐயோ ஐயோ
வேணாம், பார்க்கலாம். ஆ ஆ நீ காப்பாத்திரு. ஆ என்று கூப்பிட்டா நான் போய் பரமசிவன். ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த கதையா தான் போதும் உன் தம்பி கதை இன்னைக்கு.
அந்த மாதிரி சொல்லும் போது ரெண்டு பேருமே போவோம்.
ஆ
தம்பியை கம்பீரமா சொல்றான்னா எப்படி சொல்லணும்?
ஆ நம்ம கதை அப்படிதான் போக போதா மகாராஜா?
உங்க சொல்றானா அது நம்ம கதை.
இன்னைக்கு நீ அவ்வளோதான் அப்ப பழக்கத்த.
ஐயோன்னு அந்த மாதிரி தான் போக போகுது.
தம்பி சொல்லும் பொழுது கம்பீரமா சொல்றானா?
என்ன ஐயோ ஒரு கம்பெனி மாத்திரம்.
இதான்
தைரியமா சொல்லு.
அண்ணா என்னோட
மூடி வாயா. ஆ வாடி.
ஏய், என்னடா ஒரு கட்டிக்கார பையன் நீ போய் பூரி என்ன சொல்ற
எப்படி சொன்னான்?
ஆ
பத்தியா?
எப்படி சொல்றாரு? ஏமா ஏமா கோயத்தனமாக்குது.
போய் தனமா. கம்பீரம் தானே கம்பீரம்.
கம்பீர் கம்பீரமா
கம்பீரமா சொல்லு.
அதை விட்டுட்டு
கம்முனு அவர் சோகத்துல இருக்கிறார், நீ ஐ காட்டுற பத்தியா?
அந்த மாதிரி இப்ப நான் அழுத்து ஐயோ அதான் அழுது கொண்டு அவன்கிட்ட நான்
போறாரு அவரு, சண்டைக்கு போக போறாரு.
அண்ணா, அண்ணா, தேவாய் அந்த மாதிரி சொல்லணும்.
கோமால டக்கு டக்குன்னு சொல்றான்.
ஒருத்தன் அடிச்சுட்டான், நம்மள ஒருத்தன் அடிச்சுட்டான்னு வச்சுக்கா, நம்மள ஒருத்தன் அடிச்சுட்டான்னு வச்சுக்கா, என்னன்னு கூப்பிடணும்?
ஆமா ஆமா. டேய் அட கோத்தா, டேய் வாடா வாடா திருப்பி. ஆ விட்றா டேய் ஓடியா.
ஓடியா புடியா அவன அந்த மாதிரி கூப்பிடணும்.
செட்டியார் தானே உனக்கு இறப்பாரு.
உக்காந்துன்னு ஒப்பாரி வச்சுக்கின்னு ஓடியா போடுவான்.
ஆமா
ஓடியாலோ அவன் 2 கிலோமீட்டர் தூரத்துல போய் நின்னுட்டான். அந்த மாதிரி சொல்லக்கூடாது, கம்பீரமா சொல்லணும்.
சொல்லு மகாராஜா.
என் உள்ள அண்ணா
ஃபுட்பால்ல தண்ணி இல்ல.
தம்பியை திருத்தவே முடியாது பழகுது.
ஆஹா, அது எத்துக்க முடியாது. இந்த ஜென்மத்தில் இல்ல, இன்னொரு ஜென்மத்தை தான் திருத்த முடியும்.
ஏன் மகாராஜா, அவரு அம்மா சோகமாகுது சொல்றாரு, நீ தைரியமாக்குற.
கம்பீரமா சொல்லி அனுப்பணும்.
அவன் முன்னமே அந்த முகையாலும் தட்டுவிட்டான்.
ஒரே ஒரு அணை கூட கொட்டத்தம்மா அழுத விட்டான். மனு பாடுக்கு தான் நிக்கவே முடியுது.
நல்லா கொஞ்சமா
என்ன பண்றது? ஒரு அணை கூட கொட்டு.
ஒரு அணை அந்த ஓரம் மட்டும்
அவன் அண்ணகமாக மூச்சு அவன் அண்ணாக மூச்சைய
ஆ
நலிவட செய்தான் பாவி.
கம்பீரமா சொல்றாடே.
ஐவர் சேனையே வாரி வாரி. எனக்கு வெற்றியை தேடி அறுவது உண்மையானால் அண்ணா
மேல மேல
போயா போயா ஒரு 4 பொம்பளைங்களை இட்டார் சொல்லு.
ஐயா
உக்காந்து ஒப்பாரி ஒப்பாரி வச்சு நான் இழுத்து கிடக்கலாம்.
இங்கே உட்காந்து ஹைப்பிங் கிடக்கான்றியா?
அப்ப என்னத்தான் சொல்றது தம்பி?
இது அவர் திருத்த முடியாது.
ஐயா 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 ஐயா,
வந்து போய் திருத்த முடியாது.
அண்ணா,
போனவங்களாம் எப்படா வருவான்? போனவங்களாம் எப்படி வருவான்?
வரமாட்டான். போனவங்கள வந்தாங்க நாடு கொள்ளுமா?
அப்படி இல்லடா, போன தம்பி மாதிரிலாம் தம்பி சொல்றத போய் சொன்னா எப்படி எப்படி வருவான் சொல்லு.
ஒருத்தர் கூட வரமாட்டாங்க மகாராஜா. வரமாட்டான்.
இந்த அவனி 56 தேசத்தையும் நானே ஆள்வது உண்மையானால் அண்ணா
ஐயோ ஐயோ தம்பி பயப்படுறான்டா.
அண்ணா,
ஏன்னா நீ ஒரு ஆள் தானே
இந்த 16 16 யுத்தத்திலே அண்ணா
அந்த ஓரம் கூட்டாரு
மகாராஜா.
மாமதா
டேய்,
அவன் கும்பிட்டு வரான். கோயில் மணி தேங்காய் பார்க்காத.
எங்கடா அவன் கேட்க? நீ அவன் போடும்போது எதுவும் பேசாத. அவன் கேட்க.
எனக்கு முளப்பார ஊத்தி வரும்.
ஏய் ஏய்
என்ன தேடிய ராஜா
ஏய், யாராவா?
எனக்கு மழவாரம் ஊத்தி வரும்.
அது மாதிரி போறது எனக்கு கேட்டு தானே வரும். இதுங்களே பெருசா போடலாம்.
யாரு யாரு அரக்கா கம்முனு இருக்கியா? கம்மியாடிக்கா வாத்தல் போட போறேன். உன்னை உள்ள வந்தா தூக்கி பாட்டு நக்கி போடுவேன். ஏய்,
ஏய், இப்ப நரிக்குண்டா.
நரி போடு, நரி போடுவேன்.
டேய்
போதும் போதும் போதும். ரொம்ப சந்தோஷமா போச்சு.
டேய், ஏண்டா என்ன நேரத்தை பத்தியா?
ஆ ஓ என்ன மகாராஜா?
தம்பி இந்த மாதிரி ஒப்பாரி வச்சு அழவோம்.
ஆமா
அங்க ஊர்ல ஒரு பொம்பளைங்க எல்லாம் கூடி அழவோம்.
ஆயுறாங்க.
நெல்ல அடிச்ச மேளம் பூரா சாவு மேளத்துக்கு போவோம்.
அவன் அது காட்டுவான் ஜானகிராமன்.
என்ன அல்ல அல்ல எல்லாம் திரும்பிட்டாங்களே ஒரே பக்கமா.
நேத்துக்கா உள்ள வந்து நான் விட வேண்டியா? ஏன் கண்ணாட்டி பண்ண உனக்கு எம்மாண்டு வச்சுக்கிறேன் 26 வருஷம் ஏதோ கண்ணாடி பையா இரு. ஏண்டியா? ஏய், மரமூத்தத்தா கொட்டமையா உன் வாயில பாயத்து நானு. உன் வாயில தான் பாய போற மரம் இருக்கு இன்னைக்கு.
டேய், மகாராஜா சண்டைக்கு போறாரு, அழுவாதிரி பேமாவணி பண்ணேன்னு சொல்லு போ.
ஓ ஏ பொண்ணா
என்னடா
போதுமாங்கிறது போனா வேண்டிய
என்னடா அஞ்சு மூத்துல ஆறாம் போல?
ஏய் ஆறாம் முகத்தி எங்கடி போய் அந்த நேரம் ஆடி வெல்ற வையா?
ஏண்டா
மகாராஜா சின்ன மகாராஜா கிட்ட பெரிய மகாராஜா வடை வாங்கிக்கினு சாண்டை குடிக்க போறாரு.
ஏண்டா மகாராஜா எங்கடா போய் சாண்டை குடிக்கட்டும், உள்ள வந்து எந்த வந்து குடுறா.
ஓ ஆ ஐயோ ஐயோ, ஏய் எனக்கு வேணாடி பொண்ணு, இந்த மிருதங்கான் ஜானகிராம்ங்கிற மாதிரி அவனுக்கு ஊத்துரி.